காட்சி ஒன்று. ஃபோன் அடிக்கும் சத்தத்தில் தன்மேல் கவிழ்ந்திருந்தவளை விலக்கி படுக்கைக்கு அருகில் இருந்த டேபிளின் மேல் இருந்த ஃபோனை எடுத்து கண்ணை திறக்காமலே காதுக்கு கொடுத்தான் தேவ். ஹலோ என்ற இவனின் கம்பீரமான குரலுக்கு அந்த பக்கம் இருந்து எந்த சத்தமும் வராமல் போக மீண்டும் சற்று எரிச்சலோடு ஹலோ எனவும் அந்த பக்கம் இருந்து மெல்லிய வளையலோசை கேட்கவும் காதில் இருந்த ஃபோனை எடுத்து அழைத்தது யார் என பார்த்தவன் அதில் ஒளிர்ந்த பெயரை கண்டு எரிச்சல் எழ, ஃபோன் வேலை செய்தான்னு எனக்கு ஃபோன் செஞ்சு டெஸ்ட் பண்றியா என எரிந்து விழுந்தான் தேவ். அதில் பதறி இல்லை என்ற மெல்லிய நடுக்கமான குரலே பதிலாய் வந்தது. இப்போ எதுக்கு கால் பண்ணுன? அது நீங்க ராஜா கிட்ட ராத்திரி வந்து வெளியே அழைச்சிண்டு போறேன்னு சொல்லி இருந்தேலா என தயங்கி தயங்கி கேட்கவும் அப்போதே காலையில் குழந்தையிடம் சொல்லியது நினைவு வர நெற்றியை மெல்ல தேய்த்து கொண்டான். ஆமா, என்ன இப்போ என அதற்கும் சேர்த்து அவள் மேல் பாய, இல்ல நீங்க வராம சாப்பிட மாட்டேன்னு ஒரே அழுக என அவள் முடிப்பதற்குள், என்ன இன்னும் பிள்ளை சாப்பிடலையா? அதை கூட சரியா செய்யலன்னா நீ எதுக்கு தண்டமா வீட்டுல என எகிரவும், நான் எத்தனையோ சமாதானப்படுத்திட்டேன், அவன் உங்களோட வெளியே போய் தான் என பேசிக்கொண்டு சென்றவளை தடுத்து, பத்து நிமிஷத்துல நான் வரேன், அவனை ரெடி பண்ண என்றவாறே படுக்கையில் இருந்து எழுந்து அருகில் இருந்த சட்டையை எடுக்கவும் அவனை செல்ல விடாமல் தடுக்க எக்கி அவன் கைகளை பிடித்தவளை திரும்பி ஒரு தீ பார்வை பார்க்க அந்த ஒற்றை பார்வைக்கே அரண்டு பிடித்திருந்த அவன் கைகளை விட்டுவிட்டு படுக்கையிலேயே இரண்டடி பின்னுக்கு நகர்ந்தாள் அந்த வெள்ளைக்கார அழகி. காட்சி இரண்டு. அவள் படுக்கையில் உறங்கும் குழந்தையை எட்டி எட்டி பார்த்தபடியே உடை மாற்றும் அறையின் கதவை திறந்து வைத்து கொண்டு புடவை கட்டி கொண்டிருக்க கொஞ்சமும் எதிர்பாராமல் அறையின் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தவனைக் கண்டு அதிர்ந்தாள் மது. அவனுமே இதை எதிர்பார்க்காததால் முதலில் திகைத்து பின் அவளை வேகமாக நெருங்கி இழுத்து அணைத்தவன் அதே வேகத்தில் அவள் இதழ்களை சிறை செய்திருந்தான் தேவ். இதை சற்றும் எதிர்பார்க்காததால் முதலில் அதிர்ந்தவள் பின் விலக முயன்று முடியாமல் போக அவனிடமே சரணடைந்தாள். அதுவரை அவளுள் மூழ்கியிருந்தவன் அவள் சரணடையவும் வேகமாக அவளை உதறி தள்ளினான். இதை எதிர்பார்க்காததால் பின்னால் இருந்த சுவற்றில் மோதி மழங்க விழித்து கொண்டிருந்தவளை நோக்கி, இதற்காகத்தானே இந்த ஆக்டிங் என அவள் பாதி புடவையுடன் நின்றிருந்த கோலத்தை சுட்டி காட்டி பேசியவன், போதுமா என நக்கலாக கேட்டபடி ஒரு அடி நகர்ந்தவன் மீண்டும் திரும்பி, இல்ல இன்னும் வேணுமா என கண்களால் படுக்கையை பார்க்க கண்களில் கண்ணீர் வழிய கையெடுத்து கும்பிட்டவள், போதும், இதற்கு மேல் எதுவும் பேசிவிடாதே என்பது போல் தலையசைக்க ஒரு கோணல் சிரிப்போடு அங்கிருந்து நகர்ந்தான் தேவ்.
காட்சி மூன்று. தேவ் தன் தொழில் வெற்றியை கொண்டாட அந்த பெரிய நட்சத்திர விடுதியில் ஏற்பாடு செய்திருந்த பார்ட்டிக்கு முதல் முறையாக மனைவியையும் மகனையும் அழைத்து வந்திருந்தான். இது போன்ற இடங்களுக்கெல்லாம் வந்து பழக்கம் இல்லாத மது தேவ் தேர்ந்தெடுத்து கொடுத்த ஆடைகளை அணிந்து கொண்டு ஒரு அசௌகரியமான மனநிலையிலேயே அவ்வளவு பெரிய இடத்தில் நின்றிருந்தாள். பார்ட்டியை ஏற்பாடு செய்து இருந்தவன் என்ற முறையில் வருபவர்களை வரவேற்கும்படி நுழைவாயிலின் எதிர்ப்புறமாக கருப்பு நிற சூட் அணிந்து வலது கையை பேண்ட் பாக்கெட்டில் விட்டபடி இடது கையால் மதுவின் இடையை வளைத்து பிடித்தபடி கம்பீரமாக நின்றிருந்தவனின் அருகில் பயத்தை முகத்தில் தெரியாதவாறு மறைத்தபடி குழந்தையை தூக்கி வைத்தபடி வெங்காய சருகு நிற டிசைனர் சேலையில் வானத்து தேவதை என ஜொலித்து கொண்டு நின்றிருந்தாள் மது. அங்கு வந்திருந்த ஆண்கள் அனைவரின் பார்வையும் வயது வித்தியாசம் இல்லாமல் மதுவின் மேல். இத்தனை அழகும் அமைதியும் அடக்கமும் நிறைந்த பெண் இவனுக்கு மனைவியா என்பது போல ஒருவித பொறாமையோடு தேவின் மேல் படிந்து கொண்டிருந்தது. அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாமல் வந்திருந்தவர்களில் வயது வித்தியாசம் இல்லாமல் பெண்களின் பார்வை இவளுக்கு இப்படி ஒரு ஆளுமையும் கம்பீரமும் வசதியும் படைத்த கணவனா என ஏக்கத்தோடு தேவின் மேல் படிந்தது. அமைதியாக நிற்பது போல் தோன்றினாலும் அனைவரின் பார்வைகளும் அதில் பதிந்திருந்த பொருளும் நன்றாகவே தேவிற்கு புரிந்திருந்தது. அவற்றை கண்டும் காணாதபடி நின்று கொண்டிருந்த வேளையில் அதிக மேக்கப்பும் அபாயகரமான உடை அலங்காரமும் கொண்ட அதிநவீன யுவதி ஒருத்தி அந்த ஹாலுக்குள் பிரவேசித்தாள். தன் தந்தை மற்றும் தாயோடு பார்ட்டிக்கு வந்தவள் இன்று தேவ் தன் மனைவியோடு கலந்து கொள்கிறான் என தெரிந்து மதுவை பார்ப்பதற்காகவே வந்திருந்தாள். தேவுடைய பெண்கள் பழக்கம் பற்றி நன்கு தெரிந்து இருந்தவள் எல்லா வகையிலும் முயற்சி செய்தும் அவனை வீழ்த்தி மணந்து கொள்ள முடியாத தன் கோபம் மதுவை பார்த்த நொடியில் வஞ்சகமாக மாற மதுவை உதாசீனப்படுத்த நினைத்து அவர்களை நெருங்கினாள். ரிஷிகா தன் முன் வந்து நின்ற பிறகும் அவளை ஒரு பொருட்டாக கூட மதிக்காமல் நின்றிருந்த தேவை கண்டவளுக்கு ஆத்திரம் தலைக்கேற பக்கத்தில் நின்றிருந்த மதுவின் மேல் அதை காட்ட நினைத்தவள், இந்த உலக அழகிக்காக தான் என்ன வேணான்னு சொன்னீங்களா என ஏகத்துக்கும் குரலில் கிண்டலோடு கேட்டவளை அலட்சியமாக பார்த்தானே தவிர எந்தவித பதிலும் அவளுக்கு தேவ் கொடுக்கவில்லை. அதில் மேலும் ஆத்திரம் தலைக்கேற மதுவின் முன்பு தன்னை அவமானப்படுத்தி விட்டதாக நினைத்தவள் மதுவை அசிங்கப்படுத்த நினைத்து அங்கு வந்திருந்தவர்களில் மது மட்டுமே சேலை அணிந்திருக்க பார்வையால் அவள் உடையை அளந்தவள் மற்றவர்களையும் சுற்றி ஒரு பார்வை பார்த்தபடியே, அப்படி எந்த விதத்துல என்னை விட இவ ஸ்பெஷல்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என ஏளனமாக கேட்டாள். அவ எந்த வகையில ஸ்பெஷல்னு எனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும் என்று குரலில் ஒரு ரசனையோடு ஹஸ்கி வாய்ஸில் மெல்ல ரிஷிகாவின் காதருகில் குனிந்து மெல்ல முணுமுணுத்தவனின் வார்த்தையில் இருந்த பொருள் புரிய, ரிஷிகாவின் முகம் கருத்து போனது. ஆனாலும் அதோடு விடாது, அந்த வகையில நான் எவ்வளவு ஸ்பெஷல்னே தெரிஞ்சுக்காம முடிவெடுத்து நீங்க தப்பு செஞ்சிட்டீங்க தேவ் என எத்தனையோ முறை வலிய சென்றும் தன்னை ஒதுக்கி தள்ளியவனை எப்படியாவது அவமானப்படுத்த நினைத்து தானே தன்னை அசிங்கப்படுத்துவது கூட தெரியாமல் பேசுபவளை ஒரு அற்ப புழுவை போல பார்த்தவன், நான் அதை தெரிஞ்சுக்கணும்னா கூட அதுக்கு ஒரு தகுதி வேணும் மிஸ் ரிஷிகா என்ற அந்த மிஸ்ஸில் அதிக அழுத்தம் கொடுத்து பதிலளித்தான் தேவ். தேவின் இந்த பதிலில் அவன் சொல்ல வந்ததன் உட்பொருள் புரிய அவமானத்தில் கன்றி போன முகத்துடன் ரிஷிகா நின்றிருக்க தெனாவட்டான ஒரு பார்வையோடு அவளை பார்த்திருந்தான் தேவ். இவர்கள் இருவரும் பேசுவது மற்றவர்களுக்கு கேட்காமல் போனாலும் மிக அருகில் நின்றிருந்த மதுவிற்கு அட்சரம் பிசகாமல் ஒவ்வொரு எழுத்தும் காதில் விழுந்தும் முகத்தில் எந்த ஒரு உணர்வும் வெளிக்காட்டாமல் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை அணைத்து பிடித்தபடி நின்றிருந்தாள். இது போன்ற சுவாரஸ்யமான காட்சிகள் நிறைந்த Aathi Nee Antham Naan என்ற கதையை நீங்கள் கேட்க விரும்பினால் கதைக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கதையை கேட்டு உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.